210 ஆண்கள் நாள் ஒன்றுக்கு 12 மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை 18 நாட்களில் முடிப்பர். அதே வேலையை நாள் ஒன்றுக்கு 14 மணி நேரம் வேலை செய்து 20 நாட்களில் முடிக்க எத்தனை ஆண்கள் தேவைப்படும்? ஓகேவா? இப்போ இரண்டுக்கு மேற்பட்ட தகவல் வந்தால் எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும்? Man 1, day 1, hours 1, work 1. So அதே மாதிரி இங்கிட்டு man 2, day 2, hours 2, work 2. So அப்படி பார்க்கும்போது இங்கே ஒர்க்குங்கிறது எனக்கு கொடுக்க வேலைன்னா ஒரு வேலை தான் கொடுக்காங்க, ஒன்றுங்கிறது நம்ம கொடுக்க தேவை கிடையாது. இப்போ ஃபர்ஸ்ட் எவ்வளோ இருக்காங்க ஆண்கள்? 210 ஆண்கள், 12 மணி நேரம் 18 நாள் சமம். இங்கிட்டு எத்தனை ஆட்கள் எனக்கு தெரியாது, 14 மணி நேரம் 20 நாள். எனக்கு வேலை கொடுக்கறதுனால கீழே எதுவும் நான் போடலை. ஓகே, இப்போ அடிங்க. ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ, ஈரேலா 14, மூவேலா 21. அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டா 12. அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு, ஒன்பது ரெண்டா 18. ஓகே, 3 6 9 பெருக்குங்க. ஓகே, பெருக்கு மூவாரா 18, 18 9 பெருக்குங்க எவ்வளோ வரணும்? 162. அப்போ எத்தனை ஆண்கள் எனக்கு தேவைப்படும்? 162 ஆண்கள் எனக்கு தேவைப்படும்.